அதனால் அந்த அருளை பெறுவதற்கு உரிய வழிகளை உடனே சொல்லுன்றார் சுவாமி. உடனே காட்டு, அது சும்மா காலம் தாழ்த்தாத, உனக்கு காலம் இல்லாமல்.
உடனே சிவாய்.
அதனால் அருள் கூர்ந்து அந்த ஒரு திரை யார் மறைக்க சொன்னது உங்களை, ஆப் திரை யார் மறைக்க சொன்னது என்பதெல்லாம் கேள்வியாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. அதனால் அருள் கூர்ந்து இறைவனுடைய அவனுடைய திருக்காட்சியை ஒட்டுமொத்தமாக அந்த அன்பர்களுக்கு காட்டி காட்டி அருளி அதை பார்ப்பதற்கு, நம்முள் பார்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற சூட்சமத்தால் சொல்லி தர வேண்டும் என்பது பெருமானுடைய விருப்பம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்று Vallalar பெருமானுடைய உயர்ந்த கருத்துகள். என்னுள் பார்க்கணும். இப்போ ஞான சபையை அங்கே புறத்தில் பார்க்குறோம், அதே ஞான சபை என்னுள் பார்க்கணும். நான் இப்போ அங்கே பார்த்துட்டு வணங்கிட்டு வந்துட்டா போதுமானா போதாது, அது பாதி தான் ஆச்சு, பாதி கிணறு தான் தாண்டிக்கிறேன், பாதி கிணறு நமக்குள்ளே இருக்குது. அதனால் வீடுகள் தோறும் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அருட்பெருஞ்சோதி வீடுகள் தோறும் தர்மசாலையாக விளங்க வேண்டும் என்றார் பெருமான். தர்மசாலை இது இப்போ வடலூரில் இருக்குது, அங்கே நடக்குது, அதை பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டு வந்துட்டா போதாது. நம்ம வீட்டை தர்மசாலையாக மாற்றணும், அல்லது தர்மம் நடக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய பங்களிப்பை தந்து அந்த அதன் மூலமாக தர்மத்தை நாம் நிறை நிறைவேற்ற வேண்டும். அதுதான் நம்மளுடைய பிறவினுடைய லட்சியமே, அதுதான். அதன் மூலமாகத்தான் அருளை பெற முடியும்.